அம்மாடி,
அப்பா,
என்னால முடியல.
ஏக்கா ரொம்ப சோர்வா இருக்குக்கா.
ஏங்கா? ஆமாத்தா.
எனக்கும் அப்படிதான் இருக்கு.
ஐயோ, என்னால முடியலடி ஆத்தா. ஏன் கருக்காயி, அந்த கல்லிலையும் வேலை செஞ்சுட்டு இங்கேயும் வந்து வேலை செய்ய என்னால முடியல. ரொம்ப சோர்வா இருக்கு, உக்காரலாமா?
ம் வாக்கா. எப்படிக்கா இவ்வளோ வேலையும் இன்னைக்கே செய்யறது?
என்னாலேயும் முடியல போ.
அதான் தெரியல, முடியலக்கா.
ம்,
ஆ
அதான்க்கா. ஏன்க்கா முடியலன்னு எஜமாங்கிட்ட கொஞ்சம் சொல்லி தான் பாப்போமே.
ஆமாக்கா, ஒரு வார்த்தை கேட்டுதான் பாப்போமே.
எஜமா, அங்கேயும் வேலை செஞ்சு இங்கேயும் வேலை செஞ்சு எங்களால முடியல, ரொம்ப சோர்வா இருக்கு.
அம்மா, இன்னும் கொஞ்சம் வேலை தானம்மா இருக்குது. தயவு செய்து இதை முடிச்சு கொடுத்துட்டு போயிருங்கம்மா.
நாளைக்கு வந்து எங்க வேலையெல்லாம் செஞ்சு கொடுக்கணும் எஜமா, எங்களால முடியல எஜமா.
நாளைக்கெல்லாம் நீங்கள் வந்தீங்கன்னா உங்களுக்கு கூலி கொடுக்குறது என்கிட்ட நெல் இல்லைம்மா. இதெல்லாம் பாதி கடைசி.
ஊர்ல நம்ம அசோகனுக்கு உடம்பு சரியில்லை.
ருத்ரன் வரணும்.
ருத்ரன் வந்தா தான் நீ உன் விருப்பப்படி வாழ முடியும்.
இந்த ராமச்சந்திரனோட சம்சாரம் சென்னையில் இருக்கான்னு சொல்றல, அவன் மூலமா இவருக்கு ஏதாவது பசங்கள் உண்டோ?
ஒரு பையன் இருக்கான். அதை விடுங்க சாமி, வீண விஷயம் எந்த அளவுல இருக்கு?
இப்பதானே பையனை பத்தி தெரிய வந்திருக்கு. அவன் இந்த ஊருக்கு வரட்டும், என் காரியம் ரொம்ப சுலபமா முடிஞ்சிடும்.
கவலைப்படாத, அவன் சீக்கிரமே குணமாயிடுவான். இன்னைக்கே அவனை என் கூட தோடிப்புறம் கூட்டிட்டு போறேன். திலகம், எங்க பையனை மூணு படி தவிட்டுக்கு உனக்கு விற்கிறோம். உனக்கு ஆட்சேபம் இல்லையே?
காயத்ரி, காயத்ரி, ஐயா சிங்கப்பூர் போக போறேன்டி.
என்னண்ணா?
இது என்னன்னு தெரியறதா? பாஸ்போர்ட்.
ஹை,
ஏய் பார்த்து கிழிச்சிடாத.
இது என்னண்ணா இது? உன் போட்டோக்கு பதிலா ஏதோ குரங்கோட மூஞ்சி ஒட்டி வச்சிருக்காங்க.
ஏய் குடிசத்தான், அது கூட. அப்பா பகவான் இப்போ தாண்டி கண்ணை திறந்திருக்கார்.
என்னது பகவான் கண்ணை திறந்திருக்கார்? என்ன விஷயம்?
அது ஒண்ணும் இல்லப்பா, அண்ணன் ஃபாரின் போகணும்னு சொல்லிட்டு இருந்தானோ இல்லையோ, அந்த பாஸ்போர்ட் வந்துடுத்து, அதான் இது.
பாஸ்போர்ட்டா? என்னடா அது?
அது அப்பா, நானும் சுவாமிநாதனும் வெளிநாட்டுக்கு போகணும்னு சொல்லிட்டு முயற்சி பண்ணிட்டு இருந்தோம் இல்லையா, அதுக்கான பாஸ்போர்ட் வந்திருக்கு. கூடிய சீக்கிரமே ஊருக்கு போகிறதுக்கு விசா வரணும்னு நீங்கள் தான் ஆசீர்வாதம் பண்ணணும்.
சங்கரா, அப்போ எனக்கு அப்புறம் கோவிலை நீ பாத்துக்க போறது இல்லையா?
அப்பா.
இல்லடா, கருவேப்பிலை கொத்து மாதிரி ஒரே ஒரு புள்ள இருக்கானேன்னு சந்தோஷப்பட்டேன். இப்படி ஊரை விட்டு போறதுக்கு தானா? அடடே, நீங்களா? வாங்க வாங்க. ராமச்சந்திரா, எப்படி சௌக்கியமா இருக்கியா?
ம், நல்லா இருக்காங்க.
ஆத்துல எல்லாரும் சௌக்கியம் தானே? ரொம்ப நாளைக்கு அப்புறம் நான் மாத்துக்கு வந்திருக்கேன். விமலா சௌக்கியம் தானே? சங்கரா, சேர போடு, உக்கார். காயத்ரி, சேர் ஒன்று கொண்டா.
வரேன்பா.
இருக்கட்டும், பரவாயில்ல.
ராமச்சந்திரா, இது உன் பிள்ளையாண்டான் தானே?
ஆமாம், என் மகன்தான்.
ஏன் என்னமோ மாதிரி இருக்கான்?
அவனுக்கு இப்ப கொஞ்சம் சித்த சுவாதீனம் இல்லை.
ஈஸ்வரா, இந்த பிள்ளையாண்டானுக்கா சித்த சுவாதீனம் இல்ல?
ஆமாம், அதனால தான் நம்ம ஊரில் இருந்தால் கொஞ்சம் நல்லா சரியாயிடும்னு சென்னையிலேருந்து இங்கே கூப்பிட்டு வந்திருக்கோம்.
என்னால நம்பவே முடியலையே. ஊருக்கே வழக்கேத்துற உங்க குடும்பத்து பிள்ளையாண்டானுக்கா இந்த கதி? ராமச்சந்திரா, ஒன்னும் கவலைப்படாத. இப்பதான் நம்ம ஊருக்கு கூட்டின்னு வந்துட்டியே. தோணீஸ்வரனை கார்த்தால ஒரு வாட்டி சாயங்காலம் ஒரு வாட்டி தரிசனம் பண்ணா எல்லாம் சரியா போயிடும். மிச்சத்தை அவன் பார்த்துப்பான். எல்லாத்துக்கும் மேல இவா எங்க இருக்கா? நான் ஏதாவது பண்ணணுமா?
கொஞ்ச நாள் அசோகன் இங்கே இருக்கட்டும்.
இங்கேயா?
ஆமா, அவன் இங்கே இருக்கட்டும். மைத்லி, காயத்ரி, சங்கரன் இவங்களோடெல்லாம் இருந்தா அவனுக்கு சீக்கிரமா குணமாயிடும்னு எனக்கு தோணுது.
ஆஹா, பேஷா இருக்கட்டுமே, எனக்கு எந்த ஆட்சேபனையும் இல்லை.
ரொம்ப நன்றி. நீங்கள் தப்பாக எடுத்துக்கலன்னா இதை வச்சுக்கோங்க.
ராமச்சந்திரா, என்ன இது, பணத்தை கொடுத்து என்னை மூணாவது மனுஷனாக்குற? அந்த நாள்ல உங்க குடும்பம் எனக்கு எவ்வளவு செஞ்சிருக்கு. சங்கரனோட படிப்புக்கு எத்தனை தடவை நீ பணம் கட்டியிருக்க. இதுக்கெல்லாம் கைமாறு செய்யறதுக்கு ஒரு நல்ல சந்தர்ப்பம் கிடைக்காதான்னு ஏங்கிட்டு இருந்தேன். இது நல்ல சந்தர்ப்பமோனோ? ஆ, மறந்துட்டேன். காயத்ரி, வந்தவாளுக்கு காஃபி கொண்டாமா.
அதெல்லாம் இப்ப வேண்டாம், நாங்க கிளம்புறோம்.
வரேன்.
அசோகன்,
திலகம்.
வரேம்மா.
பாத்தியாண்ணா, காக்கா கத்துறது நான் பாத்துக்கு விருந்தாளி வரப்போறான்னு அப்பவே சொன்னேன், நீ கேக்கல. என்னண்ணா என்ன யோசிச்சுட்டு இருக்க?
சுந்தரம்பா அசோகனை அவாத்துல வச்சுக்காம நம்மாத்துக்கு எதுக்கிட்டு கொண்டு வந்து விட்டா?
அதான் சொன்னாளே, நீ நான் அக்கா எல்லாரும் இங்க இருக்கோம், இந்த ஆத்து சூழ்நிலை அவனை சீக்கிரமா மாத்திரோன்னு.
இல்லடி, இதுல ஏதோ மர்மம் இருக்கு. அங்க பாரு எப்படி பாக்குறான்னு.
ஏய், என்னடா யோசிச்சுட்டு இருக்க?
பானுவுக்கு ஒரு தம்பி இருக்கான், உனக்கு தெரியுமா?
யார் அந்த ரெண்டாம் தரத்து பையனா?
ஆமாண்டா.
அவனுக்கு என்ன இப்போ?
அவனுக்கு என்னவா, அவனுக்கு சித்த பிரமையாண்டா. சுந்தராம்பவனை மெட்ராஸ்லேருந்து நம்ம ஊருக்கு கூட்டின்னு வந்திருக்கா.
அப்படியா? நீ பாத்தியா அவனை?
பாத்தியாவா, அவன் எங்காத்துல தான்டா தங்கியிருக்கான் இப்போ.
உங்க ஆத்துலையா?
ஆமாண்டா சாமி, என்னன்னு தெரிலடா. சுந்தராம்பா இப்போ அவனை எங்காத்துல தங்க வச்சிருக்கா. இங்கே நம்ம ஊரில் இருந்தால் தான் அவன் சீக்கிரம் குணமடைவானா. டே சாமி, கடல் மாதிரி அவளுக்கு வீடு இருக்கிறச்சே அவனை எங்காத்துல கொண்டு வந்து விட்டுருக்கான்னா இதுல ஏதோ பெரிய மர்மம் இருக்குடா.
நானும் அப்படிதான்டா நினைக்கிறேன். இந்த உபாசகர் இன்னும் ராணி பங்களா பக்கம் போகலன்னு நினைக்கிறேன்.
அவர் ஏன்டா இப்போ இழுக்கிற?
இழுக்காம ராணி பங்களா பற்றின மர்மம் எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டாதான் சுந்தராம்பாள் பற்றின விஷயம்லாம் தெரிய வரும்.
சரிதான்பா, நமக்கு தான் தைரியம் இல்லைன்னு பார்த்தா அவருக்கும் தைரியம் இல்லாமல் படுத்தாப்போ
ஏய், யாருக்கு தைரியம் இல்லை? தைரியம் இல்லாமல் தான் ராணி பங்களா குள்ள நுழைஞ்சு பாம்பு கடிப்பட்டேனா?
என்ன பிரயோஜனம்? சுந்தரம்மா கோச்சுன்றது தான் மிச்சம். இதை பாரு சாமி, எனக்கு என்னமோ அவ சைகைகள் கொஞ்சம் கூட பிடிக்கிறது இல்லடா. எப்போ மைதிலி கல்யாண விஷயத்தில் சுந்தரம்மா சொன்னது பழிக்காம உபாசகர் சொன்னது பழிச்சதோ அப்போவே எனக்கு அவங்க மேலே ஒரு சந்தேகம் வந்துருத்துறா.
டேய், உபாசகர் சொன்னது பலிக்கிறதெல்லாம் அப்படி இருக்கட்டும், அவரால் ஏன் இன்னும் ராணி பங்களாக்குள்ள நுழைய முடியல அதை யோசிச்சு பார்த்தியா?
இதுக்கு பதில் அவர் தான் சொல்லணும். யாருக்கு தெரியும், ஒருவேளை நீ உள்ளே போய் பாம்பு கடிச்ச மாதிரி அவருக்கும் ஏதாவது இருக்குமோ என்னமோ.
ஆயிருக்கும் இல்லை ஆயிருக்கு. தலையில் கட்டோட அலையிறாரு பார்க்கலையா?
அப்போ அது ராணி பங்களா தந்த பரிசா?
அப்படிதான் இருக்கணும்னு நான் நினைக்கிறேன்.
இருக்காதுடா. அப்படியெல்லாம் போய் அடிபட்டு வர்ற மனுஷனா அவரை பார்த்தா தெரில.
அப்போ உபாசகர் சரக்கு உள்ளவருன்னு சொல்றியா?
இல்லாம தான் உன் கையில் இருக்கிற வலியை குணப்படுத்தினாரா, இல்லை என்ன ஆற்றுலேருந்து காப்பாத்தினாரா?
டேய் சங்கரா, நீ சொல்கிற மாதிரி ஒருவேளை உபாசகர் சக்தி படைச்சவர்னா நீயும் நானும் சிங்கப்பூர் போகிற கனவு கனவாகவே இருந்துட்டேன்டா.
என்னடா சொல்கிற?
சங்கரா, நான் ஊருக்கு போகிறது எங்கள் அப்பாவுக்கு பிடிக்கல. அவர் இந்த விஷயத்த உபாசகர்கிட்ட சொல்லிருக்க மாட்டாரா?
ஐயோ, இப்போ என்னடா பண்ணுறது?
நீ ஏன்டா பதட்டப்படுற? அந்த உபாசகர் என்ன எப்படி தடுக்கிறாரு நானும் பார்க்குறேன்.
உங்கள் அப்பா சொல்கிறதுக்கு முன்னாடி நாமளே உபாசகர்கிட்ட போய் சிங்கப்பூர் போகிறதுக்கு விசா வரணும்னு ஆசீர்வாதம் கேட்டா?
கேட்டா உடனே ஆசீர்வாதம் பண்ணிடுவாரோ?
ஏன்டா நாம சொன்ன கேட்க மாட்டாரா என்ன?
ஏய், நீயும் நானும் அவர் கூடயே இருந்துக்கிட்டு அவரை சந்தேகப்படுறோம்டா. ஆனால் எங்கள் அப்பா அப்படி இல்லை, அவரோட நல்லா க்ளோஸ் ஆயிட்டாரு.
சரிடா, அதெல்லாம் விடுவோம்டா. இந்த சுந்தராம்பா என்ன பண்ணா உபாசகர் என்ன பண்ணா நமக்கு என்ன? நாம எதுக்கு தேவையில்லாமல் அவங்க விஷயத்தில் மூக்க நுழைக்கணும்? இதனால நம்ம தனிப்பட்ட பிரச்சனைகள் கூட பாதிக்கிறதுடா.
இப்போ என்ன பண்ணுங்கிற?
நாம முதல்ல சிங்கப்பூருக்கு போகிறோம்டா. யார் எக்கெடுக்கிட்டு போனால் நமக்கு என்னடா? இப்போ உனக்கு எனக்கும் வேலைக்கு போகிறது தான் முக்கியம்.
நீ சொல்கிறதும் கரெக்ட் தான்டா. ஆனால் பாவம்டா பானு, அவளை நினச்சாதான் ரொம்ப கஷ்டமாக இருக்கு.
அனாவசியமாக கவலைப்படாத நீ. அவாத்து ஐதீகம் தெரிஞ்சு அவளை கல்யாணம் பண்ணிக்க ஒரு ரூபாய் வரப்போகிறதில்ல. அவளுக்கு நீ தான், உனக்கு அவ தான். சிங்கப்பூர் போய் கொஞ்சம் செட்டில் ஆகி திரும்பி வரும்போது ஸ்ட்ரைட்டாக I love you சொல்லிடாத, நேராக சுந்தராம்பா கிட்ட போய் பொண்ணு கொடுங்கன்னு கேட்போம். சுந்தராம்பாலும் மறுக்க மாட்டா. இப்போ வேணாலும் யோசிச்சாலும் யோசிப்பா. அப்போ நம்ம ஃபாரின் ரிட்டர்னாக இருக்கிறதுனால அவங்களால கண்டிப்பாக மறுக்கவே முடியாது. என்ன சொல்கிற?
ரைட் ராயர, வாங்க போகலாம்.
நமஸ்காரம் சாமி.
வாங்கோ.
என்ன சாமி தலையில காயம்?
அது தவறி விழுந்துட்டேன். அது
நம்பவே முடியலையே. நீங்களாவது தவறி விழறதாவது, யாராவது தவறி விழப்போனா கூட முன்னாடியே சொல்லி எச்சரிக்கிற ஆளாச்சே.
இந்த ஏணிங்கிறது அடுத்த வாழ்க்கு தான் உதவும், தனக்கு உதவாது. அதை நீங்க தெரிஞ்சுக்கணும்.
பார்த்து சாமி, உங்களை தான் நான் பல விஷயங்களுக்கு நம்பியிருக்கேன்.
ம் அதுல உங்க புள்ளாண்டா உங்க பேச்சை மீறி வெளிநாட்டுக்கு போறதும் ஒரு விஷயமோ?
சாமி, அவன் ரொம்ப பிடிவாதமா இருக்கான். யார் சொன்னாலும் கேட்கறதில்ல. அவனை எப்படியாவது நீங்க தான் தடுத்து நிறுத்தணும். அதுக்காக நான் என்ன வேணாலும் செய்யறேன். அவன் தலைமுடி வேணுமா, உடுத்திருக்கிற துணி ஏதாவது?
இதெல்லாம் எனக்கு எதுக்கு?
இல்ல, உங்களை மாதிரி மந்திரம் சொல்றவங்க இதெல்லாம் இருந்தாதானே தடுத்து நிறுத்த முடியும்.
பிரசிடென்ட் வாழ், நீங்க நினைக்கிற மாதிரி நான் ஒரு மூணாந்தர மாந்திரிகன் இல்லை, நான் ஒரு ரிஷி. நீங்கெல்லாம் என்ன தப்பாவே புரிஞ்சுட்டு இருக்கீங்க.
அப்போ அது எதுவும் இல்லாமலே சாமிநாதனை தடுத்து நிறுத்த முடியும்னு சொல்லுங்க.
பாருங்க, நீங்களா கொண்டு போய் அவனை வெளிநாட்டில் விடணும்னு நினைச்சாலும் அது நடக்காது. அவனுக்கு இங்க நிறைய வேலை இருக்கு. ஒரு பொண்ணால தான் அவனை தடுத்து நிறுத்த முடியும். அவன் நிறுத்துவா.
யார் சாமி அது?
நான் அம்பாளை சொல்றேன்.
அப்புறம் அந்த ராணி பங்களா பக்கம் போகணும்னு சொன்னீங்களே, போக முடிஞ்சுதா?
அவசரப்படக்கூடாது சுவாமி. அவசரப்பட்டாக்க தலையில குட்டு வந்துருதே. அதுக்காக நீங்க கவலைப்படாதீங்க. கண்டிப்பா அந்த ராணி பங்களாக்கு நான் போகணும், போவேன். முன் வச்ச காலை பின் வைக்க மாட்டான் இந்த நரசிம்ம பாரதி. குறுக்க யாராவது வந்தா அது அவளுக்கு தான் நஷ்டம்.